பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார்ல, அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து பற்றி கொண்டீங்களா? இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில வெற்றி சிறந்த ஒரு இளவரசன் இல்ல? அவர் பிதாவாகிய தேவன்னா, அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் என்றா, இவர் சமாதான பிரபு இல்ல, பிரின்ஸ் ஆஃப் பீஸ். அப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில வெற்றி சிறந்தார். சரி, ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம், கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவர் இயேசு உன்னை பார்த்து சொல்றார், என் மகனே, இந்த துக்கத்துக்கு எப்பதான் முடிவு? இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது, இதுக்கு என்னைக்குதான் முடிவு வரும்? இன்னும் எவ்வளவு நாட்கள் இந்த துக்கத்துல நான் வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு வேதனையோடு இருந்து கொண்டு இருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். என் மகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அந்த முடிவு நெருங்கி விட்டாரு. இன்றையிலிருந்து இந்த துக்கம் நீங்கி ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாவதை நீங்கள் காண்பீர்கள். இந்த துக்கத்துக்கு முடிவை உண்டாக்கத்தான் சிலுவையில இயேசு கிறிஸ்து மரித்தார். அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையில சுமந்தார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்று அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய துக்கத்துக்கு முடிவை உண்டாக்க சிலுவையிலே நம்முடைய துக்கங்களை சுமந்து விட்டார். இல்லை, இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்ததை நினைத்து பாருங்க. தலையில முள்முடி சூட்டப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, கேவலப்படுத்தப்பட்டு, அடிக்கப்பட்டு, சிலுவையில அவரை அறைவதற்கு இழுத்து கொண்டு போய் எவ்வளவு ஒரு வேதனையுடைய மனசுல இருந்திருக்கும்ல துக்கம். நம்முடைய துக்கங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையில சுமந்து முடித்துட்டார். ஏன் தெரியுமா? உங்களுடைய துக்கத்துக்கு முடிவை உண்டாக்க. அவர் சிலுவையில வெற்றி சிறந்ததுனால உங்களுடைய துக்கத்திற்கு முடிவு. உங்களுக்கு துக்கத்தை உண்டு பண்ணுகிற பிரச்சனை எதுவோ அதில் அற்புத மாற்றம் உண்டாகும். அப்பதான் உங்க துக்கம் மாறும். அதனால் ஆண்டவருக்கு தெரியும் எது உங்களை துக்கப்படுத்துகிறதோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்து உங்களுடைய துக்கத்துக்கு முடிவை உண்டாக்கி மகிழச் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசித்தா இப்போ என் கூட சேர்ந்த ஆண்டவரை, இதுதான் என்னை துக்கப்படுத்துது, இது ரொம்ப நாளா இந்த துக்கம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, என் பிள்ளைகளை குறித்த துக்கம், என் பிசினஸை குறித்த துக்கம், என் ஊழியத்தை குறித்த துக்கம், ஆண்டவரே என்னுடைய எதிர்காலத்தை குறித்த துக்கம், ஏதோ ஒரு காரியம், அது ஆண்டோடைய பாதத்துல வைங்க. இப்ப நம்ம ஜெபிக்கலாம். இயேசுவே, எங்களுடைய துக்கத்தை சிலுவையில சுமந்து விட்டீர். எனக்கு துக்கத்திற்கு முடிவு உண்டாக்க சிலுவையில என் துக்கத்தை சுமந்து வெற்றி சிறந்தீர். இந்த காரியத்துல இந்த துக்கத்திற்கு ஒரு முடிவை நீர் உண்டாக்கவே வேண்டும். உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த துக்கத்துக்கு முடிவு உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.